நம் உடல் நலத்திற்கு கேடு விளைவித்ததற்கான 3 முக்கிய காரணம். ஒன்னு உணவு, ரெண்டாவது மனம், மூன்றாவது சுற்றுச்சூழல். இந்த உணவு, மனம், சுற்றுச்சூழல் மூன்றையும் சீர்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த உழவு தலைமுறைக்கு மட்டும்தான் உண்டு. நாம் தான் அதை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். முதல் விஷயம் உணவை எடுத்துக்கொள்வோம். நம் தட்டில் பரிமாறக்கூடிய உணவு, நமக்கு தரப்படக்கூடிய உணவு, நமக்கு முன்னெடுத்தக்கூடிய இந்த உணவு சிறப்பு, இது நல்லது, இது ஊட்ட உணவுன்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்துக்கு முன்னாடியும் மிகப்பெரிய வணிக வன்முறைகள் இருக்கிறது நண்பர்களே. சமீபத்தில் பெங்களூர்ல ஒரு மாநாடுக்கு நான் போயிருக்கேன், ஒரு மருத்துவ மாநாடு. புனேயை சேர்ந்த ஒரு 80 வயதை ஒட்டிய ஒரு பெரிய மருத்துவர், அவர் அந்த புனேல மிகப்பெரிய மருத்துவமனை நடத்தி வரக்கூடிய இந்திய நாட்டை சேர்ந்த நவீன மருத்துவர். அவர் பேசுறாரு, இந்த ஊர்ல சக்கரை வியாதி கூடுனதுக்கு காரணம் யார் யாரோ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளையில பிறந்ததுல இருந்து அவர்களுக்கு தேவையில்லாமல் கொடுக்கப்பட்ட ஊட்ட உணவுகள் தான் காரணங்கிறார். புட்டியில் அடைத்து கொடுக்கப்பட்ட ஊட்ட உணவுகள்னாலதான் அத்தனை பிரச்சனையும் இருக்கு. நம்ம உடம்பு வேற, நம்மளோட ஸ்ட்ரக்சர் வேற, நம்ம பிளட் ஃப்ளோ வேற, நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் வேற. இதை புரிந்து கொள்ளாமல் மேற்கத்திய வணிகம் சொல்லக்கூடிய அந்த கலோரியையும் அந்த ஊட்டத்தையும் நினைச்சு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் தாய்ப்பால் முடிஞ்சு வீனிங் பீரியட்ல நம்ம கொடுத்த புட்டி உணவுகள் தான் கணையத்தை பாழ்படுத்தி விட்டன ஒரு கருத்து சொல்றார். அவர் எப்படி கருத்து சொல்றாருன்னா, சும்மா பேசிட்டு இறங்கல. 3 தலைமுறைகளின் ரத்த அளவுகளை, 3 தலைமுறை, தாத்தா, பையன், அவன் பேரன், 3 பேருடைய உடல் நலத்தை தொடர்ச்சியா அவர் அளவிட்டு, எபிடமாலஜிக்கல் ஸ்டடிப்பாங்க, அதையெல்லாம் அளவிட்டு ஒரு மிகப்பெரிய மருத்துவ பத்திரிகைக்கு அதை அவர் வெளியிட்டிருக்கார். காற்று மாசுபட்டா கை காலெல்லாம் அரிக்கும், தும்மல் வரும், மூக்கடைப்பு வரும், இரைப்பு நோய் வரும், சளி வரும் தான் படிச்சோம். ஆனா காற்று மாசுபடுறதுனால சர்க்கரை வியாதி வரும், நடுக்குவாதம்னு சொல்லக்கூடிய பார்க்கின்சோனிசம் வரும்னு இன்றைய அறிவியல் கண்டுபிடிச்சு வருது. சோ சுற்றுச்சூழல் ஒரு காரணமா இருக்கு, உணவின் வன்முறைகள் ஒரு காரணமா இருக்கு. அதெல்லாம் தாண்டி நம் மனம் எந்த அளவுக்கு அழுத்தத்திலும் ஒரு இயல்பான குதூகலம் இல்லாமல் நாம் அத்தனை பேரும் மாறி இருக்கோம். நான் வேடிக்கையா பல நேரம் சொல்வது உண்டு, இந்த ஓட்ஸ் சீரியல் சாப்பிடாத, கார்ன்ஃபிளேக்ஸ் சாப்பிடாதன்னு பல சீரியலை பத்தி பேசியாச்சு. இனிமேல் இந்த சீரியல் எல்லாம் கொஞ்ச நாள் வச்சுட்டு இந்த டிவி சீரியலை ஒழிக்கணும்னு பேச ஆரம்பிக்கணும். அது நம்ம மிகப்பெரிய அளவுல சக்கரை வியாதியையும் ரத்த கொதிப்பையும் புற்றுநோயையும் இந்த டிவி சீரியல் உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டு பெண்கள் அத்தனை பேரும் மத்தியானம் 12ல இருந்து ராத்திரி 9:30 மணி வரைக்கும் பெண்களும் ஆண்களும் இந்த சீரியல் முன்னாடி உட்கார்ந்து மனதை கெடுத்து அவ்வளவு பேரும் ஒரு வன்மமும் நம்பகத்தன்மை இல்லாமலும் ஒரு பதட்ட சூழல்லையும் பரபரப்புலையும் வச்சுட்டாங்க இந்த TV சீரியல். அது நம் மனதை சீரழித்து விட்டது. ஒரு பக்கம் உணவு, இன்னொரு பக்கம் மனம், மூணாவது பக்கம் சுற்றுச்சூழல், அத்தனையும் சேர்ந்து இன்றைக்கு நம்மளை மிகப்பெரிய அளவுல நோய் கூட்டத்தை உருவாக்குறது.